சங்கரையா, தலைவர், ஐக்கிய விவசாயிகள் சங்கம். அண்ணன் குருசாமி அவர்கள் தொடர்ந்து இது மாதிரி ஆறு வளம் மீட்பு பல்வேறு கருத்தரங்களை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அதில் அனைத்து கருத்தரங்களிலும் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை நாங்கள் பெற்றிருக்கிறோம். சேலம் மாவட்டத்தை சார்ந்ததாக, குறிப்பாக சேலத்தை நகரத்திலே செல்லுகின்ற திருமணி முத்தாறு, வசிஷ்ட நதி, சுவேத நதி என்ற மூன்று நதிகள் சேலம் மாவட்டத்தில் காவேரிக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற நதிகள். இந்த மூன்று நதிகளும் இப்பொழுது மழைக்காலம் என்பதால் நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருமணி முத்தாறு, வசிஷ்ட நதி. வசிஷ்ட நதி என்பது எங்கள் பகுதியில் எங்கள் கிராமத்து வழியாக செல்கிற ஒரு நதி. அந்த நதி மிகவும் பாழ்பட்டு இருந்தது. இந்த மழை காலத்தில் எல்லாம் அந்த அந்த எண்ணெய் சுற்றுச்சூழல்லாம் மாசு அடைஞ்சிருந்து அது எல்லா மாசும் அந்த த- வெள்ளத்தில் போயிடுச்சு. எங்கே போய் சேர்ந்துச்சு? வெலிங்டன் நீரில் போய் சேர்ந்துருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்போ ஒரு நில சட்டம் ஒன்று ஒன்று ச- கொண்டு வந்து எந்த விவாதமின்றியும் நிறைவேற்றிருக்கு. அது வந்து ஓட உடப்ப கூட எடுத்து சொல்கிறான் பாட்டுங்க. நீர்நிலைகளையே எடுத்துக்க, எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், நீர்நிலை தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து சட்டசபையில் நிறைவேற்றிருக்காங்க. இந்த சட்டத்தை வந்து விவசாய தொழிலாளர்களுக்கெல்லாம் இப்போ போராட்டம் பண்ணது அந்த தொழிலாளர் வாபஸ் சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் விவசாயிகள் நாம் எல்லாம் சேர்ந்து ஒன்றும் போராட்டம் பண்ண முடியல. ஆங்காங்கே சிதறுண்டு கிடக்கிறதுனால, அந்த சட்டம் இருக்கிறதுனால அந்த சட்டம் வந்து இப்போ வந்து நீர்நிலைகளை பாதிக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. நம்ம அந்த நீர் ஆதார வளத்திட்ட மேலாண்மை மூலம் அந்த திட்ட அந்த சட்டத்தை முறியடிக்கின்ற வகையில், சட்டத்தை வாபஸ் பெறுகின்ற வகையில் நம் நடவடிக்கை அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.